அனைவருக்கும் வணக்கம். Thenmalai varma வைத்தியம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேருக்கு இந்த குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கோ காது கேளாமை பிரச்சனை நிறைய இருக்குது. அங்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்னா ஆப்ரேட் பண்ணணும் அது இதுன்ட்டு நிறையா சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எளிமையான முறையில் ஒரு நாலு வர்ம புள்ளிகள் சொல்லித்தரேன். அதை தினந்தோறும் போட்டுட்டு வாங்க, கண்டிப்பாக காது கேளாமை பிரச்சனை சரியாக வந்துடும். காது இரைச்சல், காது மந்தம், காது சரியாக கேட்கல, இந்த மாதிரி பிரச்சனைனா உங்களுக்கு சரியாயிடும். ரொம்ப எளிமையாக நீங்களே வீட்டில் பாடலாம். இந்த வீடியோ கொஞ்சம் கவனமாக மட்டும் பார்த்து அதன்படி செய்யுங்க, சரியாக வந்துடும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா காதோட பின்புறம், பின்புறம் தான் காது. காதோட பின்புறம் பார்த்தீங்கன்னா இப்படி கை வச்சு அவங்களுக்கே தெரியும், ரெண்டு குழி இருக்கும். இந்த குழியில வந்துட்டு ஆள்காட்டி வருது. இது வந்து இரட்டை வர்மம், ரெண்டு பக்கம் இந்த வர்மம் இருக்கு, ரெண்டையுமே ஏற்கணும். நீங்க இந்த பக்கம் வச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா லேசா ஒரு அழுத்தம், ரொம்ப அழுத்தம் கூட லேசா ஒரு அழுத்தம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. வலது பக்கம், பழையபடி இடது பக்கம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. மறுபடியும் வலது பக்கம். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. முடிச்சுட்டு லைட்டா ஒரு ப்ரெஸ் கொடுத்து ஒரு முப்பது செகண்ட்ஸ், ஒன்று இரண்டு மூன்று ஒரு முப்பது செகண்ட்ஸ் நீங்க பிடிச்சிட்டு விட்டுறணும். இது ஒரு வர்மம். இது ஒன்னாவது வர்ம புள்ளி. அடுத்து ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதே காது பக்கம் தான். நம்ம ஏற்கனவே போட்டோம் இங்க போட்டோம் புள்ளி போட்டோமா பண்ணலாம். அப்படியே மேடு, ரெண்டு எலும்பு மாதிரி மேடு தெரியுதா? ரெண்டு எலும்பு மேடு. இந்த மேட்டு மேட்டு மையத்துல தான் இருக்கு, மேட்டுல தான் இருக்கு இந்த வர்ம புள்ளி. அதே மாதிரி வலது பக்கம் ஒரு ஆறு தடவை, இடது பக்கம் ஒரு ஆறு தடவை, மலையபடி வலது பக்கம் ஒரு ஆறு தடவை, ரெண்டையும் ஒரு முப்பது செகண்ட் நாளைக்கு பிடிச்சிக்கோங்க. அடிச்சு பிடிச்சிட்டு விட்டுருங்க. இது ரெண்டாவது வர்ம புள்ளி. மூணாவது வர்ம புள்ளி எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உம் அதாவது காது முடியிற இருக்கு பார்த்தீங்களா? இப்படி காது வச்சீங்கன்னா இது எங்க முடியுதோ அந்த முடியில இருந்து ஒரு ஒரு விரல் பக்கத்துல இதான் முடியுது, வந்துடும். இங்கதான் காது முடியுதுன்னு வச்சுக்கோங்க. இதுதான் சென்டர் பாயிண்ட். இதுல இருந்து ஒரு விரல் தள்ளி, ஒரு விரல் கை வச்சா தெரியும். உங்க விரல்ல யாருக்கு பண்றீங்க அந்த குழந்தையோட அளவுக்கு இங்க இருந்து ஒரு விரல் அப்படியே தள்ளி. இதே மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்கு அந்த வர்மம். அதே மாதிரி ரெண்டை இயக்கணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. அதே மாதிரி இடது ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. அதே மாதிரி வலது ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு. பிடிச்சி லாங் ப்ரெஸ் ஒரு முப்பது செகண்ட்ஸ், முப்பது பிடிச்சிட்டு விட்டுற வேண்டியதான். மொத்தம் மூன்று வர்மம் வச்சதோட அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காது காதுல வந்துட்டு இந்த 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 பிடிக்கும்ல காது அந்த பகுதியில இந்த இது இது ஆள்காட்டி வரல் கட்டை வரல் ரெண்டு வரலையும் வச்சு லைட் அழுத்தம், ரொம்ப லைட்டா ஒரு அழுத்தம். எல்லாமே நீங்க அழுத்தம் ரொம்ப அழுத்தம் கொடுக்கணும், லேசா அழுத்தம் கொடுத்தாலே போதும். இதை ஒரு ஐந்து முறை முன்பக்கமும் பின்பக்கமும், ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, இதே மாதிரி ஆறு தடவை ஆறு தடவை இழுத்து விட்டு விட்டுருங்க. இல்லை கே சேர்த்து கூட ஒரு ஆறு தடவை பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதை வந்து கண்டிப்பாக தினந்தோறும் ஒரு நாற்பத்தி நாள் விடாமல் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு, குழந்தையோ பெரியவங்களோ யாருக்கா இருந்தாலும் இதுல வந்து முழுமையாக விடுபட முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
Thank you for watching. Please click the bell button and subscribe to our channel for more updates.